வணக்கம் ரசிக மகா ஜனங்களே. ரங்கநாதன் பிக்சர்ஸோட முதல் தயாரிப்பு படித்தால் மட்டும் போதுமா வெளியான தேதி பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. பாசமலர் படப்பிடிப்பு தொடங்கி ஒரு வாரம் இருக்கும். மேக்கப் அறையில் மேக்கப் போட்டுக் கொண்டிருந்த சிவாஜியை சந்தித்தார் ஆரூர் தாஸ். அப்போது சிவாஜி, நம்ம காஸ்டியூம்ஸ் உடையலங்கார நிபுணர் ராமகிருஷ்ணனுக்கு சிவாஜி பிலிம் சார்பில் தம்பி சண்முகம் ஒரு படம் பண்ணி கொடுக்கறதா நேற்று தான் முடிவாச்சு. இதே பாசமலர் யூனிட் பீம்பாய் டைரக்ஷன்ல நான், ஜெமினி, சாவித்திரி நடிக்கிறோம். அந்த படத்துக்கு நீதான் வசனம் எழுத போறேன்னு ஆரூர் தாசுகிட்ட சிவாஜி சொன்னார். காஸ்டியூமர் ராமகிருஷ்ணன் கம்பெனிக்கு அவருடைய மகன் பெயரால் ரங்கநாதன் பிக்சர்ஸ் என்று பெயரிடப்பட்டு கதையும் முடிவாகிவிட்டது. அந்த காலத்தில் கல்கத்தாவில் இருந்து இங்கு குடியேறி மேக்கப் மேனாக பிரபலமாக இருந்தவர் ஹரிபாபு. சிவாஜியின் ஆஸ்தான மேக்கப் மேனான ரங்கசாமி கூட இவரது மாணவர்தான். ஹரிபாபுவின் இளைய மகன் நந்து என்கிற சந்திரா சண்முகத்தின் நண்பர். அவ்வப்போது சொந்த ஊருக்கு கல்கத்தா சென்று அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் நல்ல கதையம்சமுள்ள வங்காள மொழி படங்களை பார்த்துவிட்டு வந்து சிவாஜி சண்முகம் இருவரிடமும் சொல்வார். அப்படி ஒரு சமயம் அவர் சொன்ன கதை அவர்களுக்கு பிடிக்கவே நா என்ற டைட்டில் கொண்ட படத்தின் தமிழ் உரிமையை நந்து வாங்கி வந்து கொடுத்தார். நா என்ற வங்காள மொழி வார்த்தைக்கு இல்லை என்று பொருள். இந்தியில் நகி என்பதாகும். நா என்ற அந்த வங்காள படத்தின் கதையை தமிழ் படத்துக்கு தகுந்தபடியும் சிவாஜிக்கு ஏற்றவாறும் வேண்டிய புது காட்சிகளை சேர்த்து விரிவாக்கப்பட்டது. இந்த நடைமுறை எப்போதும் பின்பற்றும் முறைதான். நடிகர் நடிகைகள் ஒப்பந்தம் செய்யப்பட்டனர். படத்தில் சிவாஜி அண்ணனாக நடிக்க இருந்த ஜெமினி கணேசன் பீம்சிங் மூலமாக கதையை கேட்டதும் தனது கதாபாத்திரம் வில்லன் போல் சித்தரிக்கப்பட்டு கடைசியில் சாவது போல் உள்ளதால் நடிக்க முடியாது என்று என்று மறுத்து விட்டதுடன், என்னை காட்டிலும் இந்த வேஷத்துக்கு கே பாலாஜி பொருத்தமாக இருப்பார், அவரையே போடுங்கள் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். அடுத்து சிவாஜி, ஜெமினி, சாவித்ரி நடிக்க ஆரூர் தாஸ் வசனம் எழுத பார்த்தால் பசி தீரும் படமும் அவருக்கு கிடைத்தது. ஆக மிக குறுகிய காலத்துக்குள் சொல்லி வைத்தாற் போல அடுத்தடுத்து மூன்று பெரிய சிவாஜி படங்கள் வந்து ஆரூர் தாஸை சூழ்ந்து கொண்டு அவரை திக்குமுக்காடச் செய்தது. படித்தால் மட்டும் போதுமா படத்தை பற்றி சிவாஜியின் கருத்து. நான் அமெரிக்க தலைநகரில் இருக்கும்போது வெளியான படம் இது. இது குறித்து தொலைபேசி மூலம் தெரிவிக்கப்பட்டது நினைவுக்கு வருகின்றது என்று கருத்து தெரிவித்துள்ளார். படித்தால் மட்டும் போதுமா படத்தின் சாதனைகள். சென்னை மிட்லண்ட் நூத்தி ஐந்து நாட்கள், பிராட்வே நூத்தி நான்கு நாட்கள், சயானி எண்பத்தி நான்கு நாட்கள். இந்த படத்தை சென்னை நகருக்கு விநியோகம் செய்தது Sivaji films. Madurai new cinema நூத்தி பன்னிரண்டு நாட்கள் ஓடி நல்ல வசூலை பெற்றது. யாழ்ப்பாணம் ராணி திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்களும், திருச்சி ஜூபிட்டர் திரையரங்கில் நூறு நாட்களும், சேலத்தில் நூறு நாட்களும், நாகர்கோவில் பிக்சர்ஸ் பேலஸ் திரையரங்கில் ஐம்பத்தி எட்டு நாட்களும், நெல்லை பார்வதி திரையரங்கில் ஐம்பத்தைந்து நாட்களும், வேலூர் கிரவுண்ட் திரையரங்கில் ஐம்பது நாட்களும், கொழும்பு சென்ட்ரல் பிளஸ் ஈராஸ் திரையரங்கில் பதினைந்து வாரங்களும் ஓடிய வெற்றி திரைப்படம் ஆகும். பிரபல இந்தி நடிகர் ராஜேஷ் கண்ணா ஒரு தடவை நடிகர் திலகம் நடித்த படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்தை பார்த்தார். அன்றில் இருந்து அவர் சிவாஜியின் பரம ரசிகனாகிவிட்டார். சிவாஜியின் நடிப்பாற்றலை பார்க்கும்போது அவர் ஒரு எவரெஸ்ட் சிகரமாக காட்சி தருகிறார். அவருக்கு முன்னால் நாங்கள் சின்னஞ்சிறு குன்றுகள் தான் என்று ஒரு பேட்டியில் குறிப்பிட்டார் ராஜேஷ் கண்ணா. இந்த படத்தில் வேட்டையாடும் காட்சிகளில் சிவாஜி நிஜ வாழ்க்கையில் ஒரு சிறந்த வேட்டைக்காரர் என்பதால் துப்பாக்கி சுடும் முறை, காட்டில் அவர் செல்லும் முறை ஆகியவைகள் தத்ரூபமாக இருக்கும். இந்த படத்தின் நூறாவது நாள் விழாவில் சிவாஜி பிலிம் சார்பாக ஆரூர் தாசுக்கு மராட்டிய மன்னன் சிவாஜியின் உருவம் பொறிக்கப்பட்ட தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. இந்த திரைப்படம் கொடுகுலு கோடாலு என்ற பெயரில் தெலுங்கில் மொழிமாற்றம் செய்து வெளியிடப்பட்டது. இந்த படத்தில் தன் சிகை அலங்காரத்தையும் கண் புருவத்தையும் தம்பி சண்முகம் போலவே அமைத்துக் கொண்டார் சிவாஜி. நடிகர் திலகத்தின் ஏராளமான படங்களுக்கு உடையலங்கார நிபுணராக இருந்த ராமகிருஷ்ணன் அவரின் உழைப்புக்கும் மரியாதை செய்ய விரும்பிய சிவாஜி தனது சிவாஜி பிலிம்ஸ் உதவியுடன் தயாரித்து நடித்துக் கொடுத்த படம் இது. அவன்தான் மனிதன் படத்தில் ஒரு காட்சியில் சிவாஜி பேசும் வசனம், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் என்பார். அதை வாழ்க்கையிலும் கடைபிடித்த உண்மையான உயர்ந்த மனிதர் சிவாஜி என்பதற்கு இது ஒரு உதாரணமாகும். படித்தவனெல்லாம் நல்லவனும் இல்லை, படிக்காதவன் எல்லாம் கெட்டவனும் இல்லை என்பதை உணர்த்திய ஒரு உணர்ச்சி மிகு காவியம் படித்தால் மட்டும் போதுமா? படிக்காத ஒருவன் இந்த சமூகத்தில் அவனுக்கு ஏற்படும் அவமானங்களை அற்புதமாக நடிகர் திலகம் தன் நடிப்பில் அருமையாக வெளிப்படுத்தியிருந்தார். பொன் ஒன்று கண்டேன், நல்லவன் எனக்கு நானே நல்லவன் ஆகிய பாடல்களில் சிவாஜி காட்டிய புதுவிதமான ஸ்டைல்களுக்கு ரசிகர்களின் உற்சாக கைதட்டல்களால் தியேட்டரை அமர்க்களப்பட்டது. இந்த படத்தில் நடித்த நடிகர் ராஜசுலோசனா நடிகர் திலகத்தை பற்றி கூறுகிறார். நான் சிவாஜியுடன் நடித்த படங்களிலேயே எனக்கு மட்டுமல்ல ரசிக பெருமக்களாகிய உங்களுக்கும் மிகவும் பிடித்த படம் மாபெரும் வெற்றி படமான படித்தால் மட்டும் போதுமா திரைப்படம் தான். படத்தில் மறக்க முடியாத ஒரு காட்சி வரும். நான் கவிஞனும் இல்லை நல்ல ரசிகனும் இல்லை என்ற அருமையான பாடல் காட்சி முடிந்த பிறகு கதைப்படி சிவாஜி நன்றாக குளித்துவிட்டு கையில் சவுக்கை வைத்துக்கொண்டு கட்டிலின் மீது ஏறி நின்று மனைவியாக நடித்த என்னை பார்த்து, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படிக்காதவங்களை பத்தி என்ன சொன்ன, அதை மறுபடியும் திருப்பி சொல்லு அப்படிம்பார். நான் உடனே கோபம் கொப்பளிக்க ஆக்ரோஷமாக, படிக்காதவங்க எல்லாருமே முட்டாளுங்க, நாகரீகம் தெரியாதவங்க, காட்டு மிராண்டிங்க, போதுமா? இப்படி நான் பேசி முடித்ததும் சிவாஜி கையில் இருக்கிற சவுக்கை கோபமாக சுழற்றி என்னை தாறுமாறாக விளாசுவதைப் போல காட்சி எடுக்கப்பட்டிருக்கும்.
இந்த காட்சியை பார்த்த எல்லோருமே, என்னம்மா இந்த காட்சியில சிவாஜி உன்னை சவுக்கால் பின்னி எடுத்துட்டாருன்னு கேட்பாங்க. ஆனா காட்சி எடுக்கிறதுக்கு முன்னாலேயே சிவாஜி என்கிட்ட வந்து, நான் ஆக்ரோஷமா கத்தி சவுக்க சுழற்றுவேன், ஆனா ஒரு அடி கூட உன் மேல படாது, தைரியமா நடின்னு என்னை உற்சாகப்படுத்தினார். அவர் சொன்ன மாதிரியே நான் கொஞ்சம் கூட பயப்படாமல் நடித்தேன். காட்சி முடியும் அந்த கடைசி சாட்டில் மட்டும்தான் சவுக்கு என்னை மிக மிக மெதுவாக தொட்டு சொல்லும். உண்மையிலேயே அடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அடி மேலே விழாது. இதுதான் நடிப்பு. சிவாஜி கூட நடிக்கும்போது தான் இது போன்ற நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று ராஜசுலோசனா இந்த படத்தில் நடித்த அனுபவத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த படத்தில் வர முதல் பாட்டு ஓஹோஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள். இது டைட்டில் பாடலும் கூட. சிவாஜி குதிரை சவாரி செஞ்சுக்கிட்டே பாடிக்கிட்டு வர மாதிரி அந்த டைட்டில் ஃபுல்லாக இருக்கும். குதிரை சவாரி செஞ்சுக்கிட்டு வரப்ப சிவாஜி தன்னோட பாடி லாங்குவேஜை அழகாக வெளிப்படுத்தி இருப்பார்.